ஹாய் நண்பர்களே, நியூ ஃபேஷன் சேனலில் இன்னைக்கு நம்ம ஒரு சுடிதார் கட்டிங்கை ரொம்ப ரொம்ப ஈஸியாக கட்டிங் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் சுடிதாரினுடைய அளவு 36 இன்ச்சு, பாடி லூஸ் வந்து 25 இன்ச்சு. இந்த அளவில் தான் இந்த சுடிதாரை கட்டிங் பண்ண போகிறோம். நம்ம அனைவருக்கும் புரிகிற மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த கட்டிங்கை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். நீங்களும் வீட்டிலேயோ அல்லது வந்து புதிதாக பழகக்கூடிய டெய்லராக இருந்தால் கூட நீங்களே கட்டிங் பண்ணி ஒரு சுடிதாரை ஸ்டிச்சிங் பண்ணுற அளவுக்கு தான் இந்த கட்டிங்கை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம்.
சுடிதார் டாப் கட்டிங் பண்ணுவதற்காக 2.5 மீட்டரில் லைனிங் எடுத்திருக்கோம். அந்த லைனிங்கில் பாருங்கள், எல்லாத்தையும் அயன் பண்ணி ரொம்ப நீட்டாக டேபிளில் வச்சுருக்கோம். இதை தான் இப்போ நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். கட்டிங் பண்ணுவதற்கு முதல் ஸ்டெப்பாக கீழே வந்து 1 இன்ச்சில் நான் ஒரு கோடு போட்டுக்கிறேன். கோடு போட்டதற்கு பிறகு சுடிதாரினுடைய உயரம் வந்து 36 இன்ச்சு. நான் வந்து 36 இன்ச்சு வைக்கிறேன் பாருங்கள். அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு ஷோல்டரில் தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு போயிடும். அதில் 36 இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். இன்னும் ஜூமில் காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக நான் 36 இன்ச்சு வச்சுருக்கேன். சுடிதார் கொஞ்சம் பெருசு அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ கொஞ்சம் கவனமாக பாருங்கள். 36 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணதுக்கு பிறகு ஷோல்டரினுடைய நீளம் 7 இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். அதற்கு பிறகு ஹிப் சேஃபு, அந்த ஹிப்பு இடுப்பு இருக்கக்கூடிய இடத்துல 14 இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். அடுத்து வந்து ஓப்பன் பண்ணக்கூடிய இடத்துல வந்து 21 இன்ச்சில் நான் ஒரு மார்க் பண்ணுறேன். நம்ம டேப்பை அப்படியே வச்சு உயரம், ஷோல்டர், ஹிப்பு, அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணக்கூடிய இடத்த கரெக்டாக அதே சேமில் வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிறணும். டேப்பை எடுத்துடக்கூடாது. எடுக்காமல் ஒரே அளவில் நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறணும். அளவை ரொம்ப தெளிவாக சரியாக நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் விரல் வச்சு காட்டுற அந்த 21 இன்ச்சில் தான் ஓப்பன் வைக்கணும். கீழ் ஓப்பனும் சுடிதார் டாப்பினுடைய ஓப்பன் வந்து 21 இன்ச்சில் வைக்கிறோம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஷோல்டரினுடைய நீளம் 7 இன்ச்சு வச்சுருக்கேன். அடுத்து ஷோல்டரினுடைய அகலமும் 7 இன்ச்சு தான் வைக்கிறேன். பாருங்கள், இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறோம். அதற்கு பிறகு மறுபடியும் ஷோல்டரினுடைய நீளம் 7 இன்ச்சு நம்ம மார்க் பண்ண பாருங்கள், அந்த இடத்துலையும் 7 இன்ச்சில் நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணியதற்கு பிறகு அந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கிறேன் பாருங்கள். கோடு போட்டு கட்டம் ஷேப்பில் நம்ம வரைஞ்சிக்கிட்டோம். வரைஞ்சதற்கு பிறகு கழுத்தினுடைய அகலம் இந்த பாடி லூஸுக்கு 3.25 இன்ச்சு நான் வைக்கிறேன். கழுத்தும் இதிலையே நான் உங்களுக்கு கட்டிங் பண்ணி காமிச்சிருவேன். கரெக்டாக 3.25 இன்ச்சு நான் வச்சுருக்கேன். இந்த வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த சுடிதார் டாப்பினுடைய கட்டிங் உங்களுக்கு புரியும். அடுத்து நம்ம பாடி லூஸ் வைக்கிறோம் பாருங்கள். பாடி லூஸ் வந்து 50 இன்ச்சு, 50ல் பாதி 25, 25ல் பாதி 12.5. இப்போ நம்ம 12.5 இன்ச்சு வச்சுருக்கோம் பாருங்கள். அடுத்து 14 இன்ச்சில் மார்க் பண்ண பாருங்கள். அந்த 14 இன்ச்சில் 11.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன் இந்த இடத்துல. அதற்கு பிறகு அந்த ஓப்பன் வச்சேன் பாருங்களேன், அந்த ஓப்பன் பண்ண பகுதியில் 13.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். இந்த மார்க் எதுக்குன்னு நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. பாடி லூஸ் வந்து 12.5 இன்ச்சு நம்ம வச்சோம். அதற்கு பிறகு இடுப்பு அந்த வளைவு பகுதியில் வந்து 1 இன்ச்சு குறைச்சி 11.5 வச்சுருக்கோம். அதற்கு பிறகு ஓப்பன் பண்ணக்கூடிய இடத்துல இந்த பாடி லூஸ்லேருந்து 1 இன்ச்சு கூட்டி வச்சு இப்போ நம்ம வந்து 13.5 இன்ச்சு வச்சுருக்கோம். வச்சதற்கு பிறகு அப்படியே நம்ம எங்கெல்லாம் மார்க் பண்ணியிருக்கோமோ அங்கெல்லாம் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கிடுவோம். ஸ்ட்ரெயிட்டாக கோடு போட்டு முடிச்சிட்டோம். போட்டதுக்கப்புறம் பாருங்கள், அந்த 3 கோடையுமே நம்ம சரியாக போட்டிருக்கோம். சரியாக போட்டதுக்கப்புறம் நம்ம எப்படி சரியாக வளைவாக நம்ம வரைகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து பாருங்கள். இந்த மாதிரி அளவில் வரைஞ்சால் மட்டும்தான் கரெக்டாக ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். நான் அந்த மாதிரி தான் வரைஞ்சிருக்கேன். அதற்கு பிறகு நம்ம 21 இன்ச்சு கீழே வச்சோம் பாருங்களேன், அந்த இடம் தான் ஓப்பன் இடம், நான் விரல் வைக்கிற இடம். அதிலிருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு அடிஸ்கேலை வச்சு நான் வரைகிறேன். அதற்கு பிறகு பாருங்கள், நம்ம எக்ஸ்ட்ரா அந்த ஒரு அடிஸ்கேல் அளவுக்கு துணி விட்றோம். அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா கீழே ஓப்பனில் மடித்து தைக்கிறதுக்கு. பாடி லூஸ் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா பிரித்து விட்றதுக்கு துணி வேணும்ல, அதற்காகவும் ஒரு அடிஸ்கேல் அளவுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா வச்சு வரைஞ்சிக்கிறோம். சுடிதார் டாப்பினுடைய அளவை நம்ம சரியாக வரைஞ்சதுக்கு பிறகு அப்படியே நம்ம ஹாம்கோலை வரைஞ்சிடலாம். இப்போ ஹாம்கோலையும் வரைகிறோம். ஹாம்கோல் ரவுண்டு வரையும் பொழுது நல்லா ஜூமில் காட்டுறேன் பாருங்கள். இந்த ரவுண்டு இந்த மாதிரி தான் இருக்கணும், நான் வரைகிற மாதிரி. இப்படி இருந்தால் தான் ஹாம்கோல்லாம் ரொம்ப கரெக்டாக போய் அவங்களுக்கு ஃபிட்டிங் ஆகும். அடுத்து நம்ம கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம வரைஞ்சது எப்படியோ அதே அளவில் தான் கட்டிங் பண்ணணும், அளவு மிஸ் ஆகிடக்கூடாது. சரியாக நம்ம மார்க் பண்ண அந்த இடத்துலையே கட்டிங் பண்ணிட்டு வர்றோம். இப்போ நான் இந்த டாப்பினுடைய ஃபுல் வியூவை காட்டுறேன் பாருங்கள். நம்ம சரியாக கட்டிங் பண்ணியிருக்கோம். அளவில் 50 இன்ச்சி பாடி லூஸ் கொண்ட ஒரு சுடிதார் டாப்பை நம்ம சரியாக கட்டிங் பண்ணிட்டோம். இந்த மெஷர்மெண்ட்டில் தான் கட்டிங் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம எங்கெல்லாம் அர்க்காத் பண்ணணும்னு பார்க்குறோம். இப்போ அந்த ஓப்பன் தைக்கணும் பாருங்களேன், அந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்கிடுவோம். அதற்கு பிறகு பாடி லூஸ், நம்ம பாடி லூஸ் வச்சுன்னு பாருங்களேன், அந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணுறோம். அடுத்து வந்து கழுத்தினுடைய அகலம் 3.25 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணோம்ல, அந்த இடத்துலையும் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். இந்த அர்க்காத்து 3.25 இன்ச்சு நம்ம கழுத்தை அர்க்காத்துங்கிறத வந்து கழுத்தை கட்டிங் பண்ணிடுவோம் அதே அளவில். நான் கழுத்தை கட் பண்ணும் போது உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம 50 இன்ச்சு பாடி லூஸ் கொண்ட ஒரு டாப்பினுடைய அந்த அளவை சரியாக கட்டிங் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் ஒரு கட்டிங் போட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் இன்னும் உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன். 36.5 இன்ச்சில் நம்ம உயரம் எடுத்தோம். அதுக்கு பிறகு பாடி லூஸ் வந்து 12.5 இன்ச்சு வச்சுருக்கோம். 12.5யும் 12.5யும் 25.
25 25 50 பாருங்கள், 12 inch வச்சுருக்கோம். எல்லாமே சரியாக நம்ம கட்டிங் பண்ணிட்டோம். அடுத்து கையை கட்டிங் பண்ணிடலாம். டாப்பை கட்டிங் பண்ணிய அந்த மீத துணியில் தான் இப்போ நம்ம கையை கட்டிங் பண்ண போகிறோம். அதற்கு கீழே வந்து அரை இன்ச்சு நான் கோடு போட்டுக்கிறேன். அதில் வந்து துணி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம சைஸை மாற்றிக்கிடலாம். கையினுடைய உயரம் வந்து 7 inch, அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு நம்ம 7.5 inch வைக்கிறோம். அரை இன்ச்சு ஷோல்டரில் தைக்கிறதுக்கு போயிடும். அதனால் நம்ம 7 inch with அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறோம். இப்போ சேர்த்துக்கிட்டதுக்கப்புறம் அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கிறோம் பாருங்கள். கோடு போட்டதற்கு பிறகு நம்ம அந்த 7.5 இன்ச்சிலேருந்து கீழே ஒரு 3 இன்ச்சு ஒரு மார்க் பண்ணி ஒரு கோடு போடுறோம். கையினுடைய அகலம் அவங்களுக்கு 17 இன்ச்சு, 17 இன்ச்சில் பாதி 8.5 இன்ச்சு வச்சுருக்கோம். 8.5 இன்ச்சு நான் மார்க் அந்த கரெக்டாக மார்க் பண்ண இடத்த காமிக்கிறேன் பாருங்கள். 8.5 இன்ச்சு வச்சுருக்கோம். நம்ம எக்ஸ்ட்ரா அடுத்து 1 இன்ச்சு வச்சு 9.5 இன்ச்சு வச்சு அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கிறலாம். இப்போ பாருங்கள், நான் எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு வைக்கிறேன் பாருங்கள். அப்போ எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு எதுக்குன்னா நம்ம தையலுக்கு போக மீதம் 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா உள்ள துணி இருக்கும், தேவைன்னா பிரிச்சுக்கிற மாதிரி. அடுத்து அதிலிருந்து அப்படியே நம்ம கிராஸாக கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டு முடிஞ்ச உடனே நம்ம கையை சேஃபாக வரைஞ்சிக்கிறணும். அப்போ தான் கட்டிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் கையை சேஃபாக எந்த அளவுக்கு வரைஞ்சிருக்கேன்னு பாருங்கள். இந்த வரைவில் அப்படியே நம்ம கட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கையை ரொம்ப சரியான அளவில் நம்ம கட்டிங் பண்ணிட்டோம். சென்டரில் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறணும். இதுதான் ஷோல்டரினுடைய மையப்பகுதிக்கு வர்றது. அடுத்து நம்ம மடித்து தைக்கிறதுக்கு உண்டான ஒரு அர்க்காத்து பண்ணிக்கிட்டோம். சுடிதார் கையில் குடஞ்சி வெட்டணுமா அப்படின்னு கேட்டால் வெட்ட தேவையில்லை. ரொம்ப சேஃபாக ஃபிட்டிங்காக போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் முன்பகுதியிலையும் கையிலையும் குடையணும். நார்மலாக போடுறவங்களுக்கு தேவையில்லை. சுடிதார் டாப்பை கம்ப்ளீட்டாக நம்ம கட்டிங் பண்ணி முடித்ததற்கு பிறகு இப்போ நம்ம நெக்கை கட்டிங் பண்ண போகிறோம். நெக்கில் பாருங்கள், ஃப்ரண்ட் நெக்கு தான் இப்போ நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் நெக்கினுடைய உயரம் 6.5 இன்ச்சு வைக்கிறேன் பாருங்கள். அரை இன்ச்சு தையலுக்கு போயிருச்சுன்னா 6 இன்ச்சு ஷார்ப்பாக வரும். அதனால் நம்ம அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு 6.5 இன்ச்சு வச்சுக்கிறோம். நான் இன்னும் நல்லா தெளிவாக காட்டுறேன். 6.5 இன்ச்சு நான் வச்சுருக்கேன். அதற்கு பிறகு நம்ம மேலே வந்து 3.25 இன்ச்சு அர்க்காத் பண்ணோம். அதே அளவுக்கு 3.25 இன்ச்சு தான் இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். அகலத்துலேயும் மார்க் பண்ணியதற்கு பிறகு அந்த இடத்துல நம்ம பாக்ஸ் போட்டுக்குருவோம். பாக்ஸ் போட்டு தான் நம்ம சரியாக எந்த நெக்கு அவங்களுக்கு தேவைன்னு கேட்டிருக்காங்களோ அந்த நெக்கை வரைஞ்சி கட்டிங் பண்ணிக்கிறணும்.
சுடிதாரோட ஃப்ரண்ட் நெக்கை கட்டிங் பண்ணிட்டோம். பாருங்கள், உங்களுக்கு ஸ்டார் நெக்கு கேட்டிருந்தாங்க, நம்ம ஸ்டார் நெக்கை கட்டிங் பண்ணிட்டோம். அதற்கு பிறகு பேக் நெக்கை நம்ம கட்டிங் பண்ணிடலாம். பேக் நெக்குக்கு அவங்களுடைய அளவு வந்து 9 இன்ச்சு, நம்ம அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு 9.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிடுவோம். எப்போவுமே நம்ம தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு கணக்கில் எடுத்துக்கிறணும், அதை மிஸ் பண்ணிடக்கூடாது. இல்லாட்டினா கழுத்தினுடைய உயரம் குறைஞ்சிரும். கழுத்தினுடைய அகலம் 3.25 தான், அதையும் நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். அதற்கு பிறகு அப்படியே ஒரு பாக்ஸ் போட்டுக்கிடுவோம். இந்த பாக்ஸ் போடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் கட்டிங் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நீங்கள் கட்டிங் பண்ணிடலாம். பேக்கில் வந்து அவங்க ரவுண்ட் நெக் தான் கேட்டாங்க, அதனால் நான் ரவுண்ட் நெக் வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்ச மார்க்லேயே சரியாக கட்டிங் பண்ணதுனால ரவுண்ட் நெக் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம சுடிதார் கம்ப்ளீட்டாக கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து ஒரிஜினலில் கட்டிங் பண்ணிடுவோம். டாப்ஸில் லைனிங்கில் தான் நம்ம ஒரிஜினலாக வச்சு அளந்து எல்லாத்தையும் சரியாக மார்க் பண்ணி கட்டிங் பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம ஒரிஜினல் கிளாத், சுடிதாரினுடைய ஒரிஜினல் கிளாத்தை நம்ம எடுத்திருக்கோம். அதற்கு பாருங்கள், ஃபோல்டிங் பண்ணிய பகுதி நம்ம பக்கத்து இருக்கிற மாதிரி நான் போட்டுக்கிட்டேன். அந்த ஃபோல்டிங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்கள், ஓப்பன் பகுதி 4 பகுதி இந்த பக்கத்து இருக்குது பாருங்கள். ஓப்பன் பகுதி நம்மளுக்கு ஆப்போசிட் பகுதியில் இருக்கணும். இதில் தான் நம்ம கட்டிங் பண்ணி வச்சுருந்த அந்த லைனிங்கை வச்சு வெட்டி எடுத்துக்கிறணும். கட்டிங் பண்ணி அந்த பீஸை நான் சரியாக வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த சரியாக இந்த மாதிரி வச்சுக்கிட்டால் மட்டும்தான் கட்டிங் பண்ணுறதுக்கு ரொம்ப சரியாக இருக்கும். இப்போ நம்ம நெக்கை கட்டிங் பண்ணிடணுமா ஒரிஜினல் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கட்டிங் பண்ணக்கூடாது. ஏன்னா நாங்கள் தைக்கக்கூடிய மெத்தடு ஒரிஜினலில் கட்டிங் பண்ண மாட்டோம், லைனிங்கில் மட்டும்தான் கட்டிங் பண்ணுவோம். கட்டிங் பண்ணி ஒரிஜினலில் வச்சு அடித்து அப்படியே திருப்புறது தான். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு கால் இன்ச்சு விட்டு ஒரிஜினலை கட்டிங் பண்ணுறேன் அப்படிங்கிறத நல்லா பாருங்கள். சுடிதாரை நம்ம சரியான முறையில் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு ஒரிஜினலாக கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். கட்டிங் பண்ணியதற்கு பிறகு பாருங்கள், நான் அந்த ஃபுல் வியூவில் காட்டுறேன். நம்ம ரொம்ப சரியாக கட்டிங் பண்ணியிருக்கோம். அதற்கு பிறகு நான் அந்த கை வச்சுருக்கேன் பாருங்களேன். அந்த கை வச்சுருக்கிற இடத்துல லைனிங்லேருந்து எக்ஸ்ட்ரா துணி விட்டுருக்கோம். அது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க, இல்லை அப்படின்னா லைனிங்கோடையே வச்சு தச்சுக்கிறலாம். இவ்வளவு தான் சுடிதாரினுடைய பெரிய சைஸ் 50 சைஸில் உள்ள கட்டிங்கை நான் உங்களுக்கு சரியாக சொல்லியிருக்கேன். இந்த மெத்தடில் நீங்களும் கட்டிங் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அடுத்து நம்ம கையை ஒரிஜினலாக வச்சு கட்டிங் பண்ணிடுவோம். ஒரிஜினல் துணியில் பாருங்களேன், ஜாயிண்ட் போடுற மாதிரி தான் இருக்குது. அதனால் ஜாயிண்ட் நம்ம தைக்கும் பொழுது அதை ஜாயின் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம வெட்டி வச்சுருந்த அந்த லைனிங்கை எடுத்து அப்படியே கட்டிங் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம இந்த இடத்துல ஒரு அரை இன்ச்சு கோடு போட்டிருக்கோம். இந்த கோடு எதுக்கு அப்படின்னா இந்த கோட்டில் தான் நம்ம ஜாயின் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு அளவு சரியாக இருக்கும். அதனால தான் அந்த கோடு போட்டுக்கிட்டேன். நம்ம லைனிங்கில் வந்து ஓப்பன் பண்ணாதனால லைனிங் ஃபோல்டிங்கில் இருக்குது. இப்போ பாருங்கள், நான் அந்த காட்டுறேன் பாருங்களேன். அந்த கரெக்டாக கோடு போட்ட இடத்துல அந்த ஃபோல்டிங்கை வச்சு நம்ம கட் பண்ணோம்னா தைக்கும் பொழுதும் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் சரியாக ஈஸியாக தைச்சிடலாம். அதுக்காக தான் நான் அந்த மாதிரி கோடு போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம லைனிங்கில் வந்து சரியாக வெட்டுனதுனால ஒரிஜினல் துணியை கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு வெட்டியிருக்கோம். அப்படி தான் நான் வெட்டிக்கிட்டும் வர்றேன் பாருங்கள். ஏன் நம்ம இப்படி வெட்டுறோம் அப்படின்னா தைக்கும் பொழுது ரொம்ப ஈஸியாக சரியாக இருக்கும். அதனால தான் நம்ம அப்படி கட்டிங் பண்ணியிருக்கோம்.
நண்பர்களே, சுடிதாரினுடைய டாப்பை நம்ம கட்டிங் பண்ணிட்டோம். உயரம் 36 இன்ச்சு வச்சோம், பாடி லூஸ் 25 இன்ச்சு வச்சோம். இதில் தான் இந்த டாப்பை நம்ம கட்டிங் பண்ணியிருக்கோம். புதிதாக தையல் தொழில் பழகக்கூடிய பிகினர்ஸ் இருக்கீங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி கட்டிங் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த சுடிதார் டாப்பை அழகாக கட்டிங் பண்ணி எடுத்துடலாம். வாய்ப்பு கிடச்சிச்சின்னா இந்த டாப்பினுடைய ஸ்டிச்சிங் வீடியோவை போடுறேன். இல்லை அப்படின்னா அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.